இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், முத்து மீனா ரோஹிணியின் அம்மாவை வந்து பையனையும் வந்து கொலுவிக்கு வந்து அழைத்து முதல்ல வந்து மறுத்த ரோஹிணி அம்மா பிறகு சரி வாரன் அப்படின்னு சொல்லி சம்மதிக்கிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனோஜ் வந்து கடையில் தூங்கி கொண்டிருக்கிறார். இதை பார்த்த ரோஹிணி வந்து டென்ஷன் ஆகி பிஸ்னஸ் டைமில் வந்து இப்படி தூங்கிட்டு இருக்க என்று சொல்ல, அதற்கு வந்து மனோஜ் வந்து எல்லாம் உண்மையில தான் தான் டான்ஸ் ஆட மாட்டேன்னு சொன்னால் நீ தான் வந்து பாட சொல்லி என்னை டயர்டாக்கிக்கிட்ட என்று சொல்லி போய் முகம் கழுவினா கழுவித்து வா அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து அவரை அனுப்பி வைக்க உடனே வந்து ரோஹிணியின் அம்மா வந்து ஃபோன் பண்ணுகிறார். என்ன விஷயம்னு கேட்க, எனக்கு பயமாக இருக்குடி என்று சொல்ல, உனக்கு உடம்பு முடியலையா என்று கேட்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முத்துவும் மீனாவும் இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்ல, அதுங்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்று கோவப்படுகிறார். மேலும் உங்கள் வீட்டில் வந்து கொலு வைப்பதாகவும் அதற்கு வந்து கூப்பிட வந்திருக்காங்கன்னு சொல்ல, சிறிது நேரம் வந்து யோசித்த ரோகிணி சரி கிளம்ப கிளம்பி வாங்கன்னு சொல்லி விடுகிறார். நிஜமாவே நாங்கள் வரட்டுமான்னு கேட்க, அங்கே வந்து நான் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கன்னு ரோஹிணி அம்மாவிடம் வந்து சில விஷயங்களை வந்து சொல்கிறார். பிறகு வந்து கொலு ஏற்பாடுகளை வந்து விஜயா செய்து கொண்டிருக்கா. அண்ணாமலையிடம் வந்து இந்த மீனா பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை, கொலு வைக்கும் போது எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆளையே காணோம் என்று சொல்கிறார். எட்டு நாளும் வந்து அவதான் விழுந்து விழுந்து செஞ்சா, அது ஒரு நாள் செய்ய கஷ்டமா போயிட்டா என்று அனுப்பி வைக்கிறார். பிறகு வந்து ரோஹிணி வந்து சக்கரை பொங்கல் கிண்டி கொண்டிருக்க வித்யா வந்து அவரிடம் இன்னைக்காவது வந்து முத்துவோட போன எடுத்துருவியான்னு சொல்ல, ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட ஒரு பெரிய பிளான் போட்டிருக்கேன், இன்னைக்கு அவங்க அசிங்கப்பட போறாங்கன்னு சொல்கிறார். மறுபக்கம் வந்து முத்து என்ட்ரி கொடுக்க எங்கடா போயிருந்தேன்னு சொல்ல, ஒரு கெஸ்ட்டை கூப்பிட போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். யாரா அது சினிமா நடிகர்களாண்டு கேட்க, நம்ம என்ன கடையா திறக்கிறோம்னு சொல்லிவிட்டு கிருஷ்ணரை வந்து கூப்பிட போயிருந்தேன் என்று சொல்கிறார். அதற்கு வந்து உங்கள் சொந்தக்காரரா மீனாண்டு கேட்க, இல்லைம்மா கடவுள் கிருஷ்ணர் என்று சொல்லி கிருஷ்ண வந்து கூப்பிட அனைவரும் வந்து ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அண்ணாமலை வந்து கிருஷ்ணரே வந்த மாதிரி இருக்கு, வாங்க கிருஷ்ணர் உள்ள என்று கூப்பிடுகிறார். உடனே வந்து விஜயா, இது உங்களுக்கெல்லாம் கூப்பிட வேணும்னு சொன்னனா, இந்த மீனா கேட்கவே மாட்டா என்று திட்டுகிறார். வித்யா வந்து மோகினியிடம் வந்து இது பையன் அழகா இருப்பாளா என்று சொல்ல, ஆமாம் என்று ரோஹிணி வந்து சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து மனோஜ் வந்து அந்த பையனுக்கு வந்து கெட்டப் நல்லாவே இல்லை என்று சொல்ல, அதெல்லாம் வந்து நல்லா தான் இருக்கு, நீ போய் உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். பிறகு வந்து விஜயா வந்து தீபாராதனை காட்ட அனைவரும் வந்து சாமி கும்பிடுகிறார்கள். பிறகு வந்து முத்து கிருஷ்ணர் கையால் வந்து அனைவருக்கும் வந்து பிரசாதம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து அண்ணாமலை வந்து முதல்ல வந்து கொடுக்க அவர் வாங்கி கொள்கிறார். பிறகு வந்து விஜயாவிடம் வந்து கொடுக்க சொல்ல விஜயா வந்து அப்புறமா சாப்பிட்றேன்னு வாங்க மறுத்து விடுகிறார். ரோஹிணியிடம் வந்து சென்ற கிறிஸை வந்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சி கண்கலங்குகிறார். ரோஹிணி வந்து இதனை அனைவரும் வந்து பார்த்து விட மனோஜ் ஏன் ரோஹிணி ப்ரொமோ வந்து எமோஷனலாக என்று கேட்க, இது கூட உனக்கு தெரியாதா, ரோஹிணி வயிற்றுல வந்து கரு உண்டாகி கலைஞ்சு போச்சுல, அந்த ஞாபகம் வந்திருக்கும் என்று விஜயா வந்து சொல்கிறார். ஆமா ஆண்டி என்று சொல்ல அண்ணாமலை வந்து உடனே விடுமா அந்த கிருஷ்ணரே வந்து போற பாரு என்று சொல்ல வித்யா வந்து உடனே வந்து இந்த கிருஷ்ணரை இவளோட புள்ளதான் என்று சொல்லி பேசுகிறார். கிருஷ்ணரை வந்து உட்கார வைத்து முத்து கிருஷ்ணன் பாட்டு பாட சொல்ல மீனா வந்து ஆயர்பாடியிலே கண்ணன் இல்லையோ என்ற பாட்டை வந்து பாடுகிறார். பாடி வந்து முத்து பின் வந்து அனைவரும் வந்து கைதட்டுகிறார்கள். உடனே வந்து முத்து கிருஷ்ணரை வந்து தூக்கி மடியில் வைத்து கொண்டு இங்கு வந்த உடனே வந்து இவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் என கிளம்பும் போது கூட இப்படி சந்தோஷப்படுறான்ல என்று பேசிக்கொண்டிருக்க கிறிஸ்டிடம் வந்து முத்து நீ இங்கே இருக்கிறியா, உன்னை நான் இங்கேயே வந்து ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கிறேன்னு சொல்ல முத்து வந்து சொல்ல ரோகிணி அவங்க அம்மாவிடம் வந்து கண்ணை காட்டுகிறார். உடனே வந்து ரோகிணி அம்மா கோவப்பட்டு நிறுத்துப்பா என்று சத்தமிடுகிறார். நானும் எவ்வளவு தூரம் தான் பொறுமையாக இருக்கிறது, அவனை இங்கே வர வச்சு ஆசை வார்த்தையை காமிச்சு வந்து அவன் மனசை வந்து ஏன் குழப்புறீங்க, அவன் ஒன்றும் வந்து அனாதை கிடையாது, அவனுக்கு பாட்டி நான் இருக்கேன், என் பொண்ணு இருக்கா, அம்மான்னு நீங்கள் எதுக்கு சும்மா தத்து எடுக்கிறீங்க பற்றி பேசி கொண்டிருக்கீங்கன்னு சொல்ல எதுக்கம்மா இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு அண்ணாமலை வந்து கேட்குறார். இதை பற்றி பேசும்போது நான் எதுவுமே பேசக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருந்தேன், அப்பயாச்சும் வந்து அவங்க புரிஞ்சிக்க கூடாதான்னு கோவப்படுகிறார். மீனா நாங்கள் அப்படியெல்லாம் நினைக்கலன்னு இவ்வளோ சொல்லியும் ரோஹிணியின் அம்மா வந்து கோவமாக பேசி கொண்டிருக்கிறார். ரோஹிணி அம்மா வந்து எடுத்த முடிவு என்ன, அதற்கு வந்து முத்து மீனா என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.